எல்லாரும் ஸ்தோத்திரத்தோடு கூட அவரை மகிமைப்படுத்தலாமா? நல்ல வாய்களை திறந்து கர்த்தரை துதிங்க பார்க்கலாம். உங்க உதடுகள் திறக்கப்பட்டதாக இருக்குமானால் உங்க இருதயத்தை கர்த்தர் திறப்பார். ஆமென். யாருடைய வாய் கர்த்தருடைய சமூகத்துல திறக்கிறதோ அவருடைய இருதயத்தை கர்த்தர் திறந்து அவர்களோடு கூட பேசுவார். நல்ல வாய்களை திறந்து பரிசுத்தாவியானவரே என்னோடு கூட பேசுங்க, உம்முடைய வார்த்தைகள் எனக்கு உண்டாகட்டும். கொஞ்சம் உங்க சத்தம் உயரட்டும். வாலிப தம்பி தங்கச்சிமாருடைய சத்தம் கொஞ்சம் மேல வரட்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்துல கேளுங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்காக தான் நம்ம கூடி வந்திருக்கிறோம். ஒரு வல்லமையான பிரசன்னம் இந்த இடத்தை வா வியாபிக்கிறதை நான் ஆவியில உணர்கிறேன். கர்த்தருடைய மகிமை இந்த இடத்தை மூடி இருக்கு நான் ஃபீல் பண்றேன். எல்லாரும் ஆண்டவருடைய பிரசன்னத்துல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உண்டாகும்படியாக, பரிசுத்த ஆவியானவர் நம்மோட கூட இடைபடும்படியாக, பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் நம் நடுவிலே வெளிப்படும்படியாக எல்லாரும் தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கலாம். எல்லாருடைய இருதயம் கர்த்தருக்கு நேராய் திருப்பப்படட்டும். எல்லாருடைய சிந்தனை மண்டலங்களும் கர்த்தருக்கு நேராய் திருப்பப்படட்டும். நல்ல வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்நிய பாஷை கிருபை உள்ளவர்கள் நல்ல வாய்களை திறந்து அந்நிய பாஷையில கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நல்ல கைகளை அசைச்சு கைகளை விரிச்சு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். நல்ல கைகளை அசைச்சு ஜெபிக்கணும். மௌனமா இருக்கக்கூடாது. உங்க கைகள் சும்மா இருக்கக்கூடாது. நல்ல கையை அசைச்சு ஜெபம் பண்ணுங்க, அல்லது கையை விரிச்சு ஜெபம் பண்ணுங்க, அல்லது கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. விடுதலையோடு தேவ சமூகத்தில் அவரை நோக்கி பாருங்க. இணைந்து ஒருமனப்பட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஜெபம் பண்ண ஆரம்பிக்கலாம். வானம் திறக்கப்பட்டிருப்பதாக, பரலோகம் திறக்கப்பட்டிருப்பதாக, பரிசுத்தாவியானவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. ஒவ்வொருவருடைய இருதயங்களுக்குள்ளும் கர்த்தருடைய வார்த்தை பிரவேசிப்பதாக. ஒவ்வொருவருடைய சிந்தனை மண்டலங்களுக்குள்ளும் கர்த்தருடைய வார்த்தை பிரவேசிப்பதாக. கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் போராடுகிற, ஆண்டவருடைய வசனத்துக்கு எதிரடையாய் எழும்புகிற எல்லா சத்துருவினுடைய சகலவிதமான சதி சற்பனைகளையும் இயேசுவின் நாமத்தில் ஏக மனதோடு கூட நாங்கள் இணைந்து ஒருமனப்பட்டு ஜெயம் எடுக்கிறோம். அவனுடைய சகலவிதமான கடின வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால உடைக்கப்படுவதாக. யார் யாருக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை பிரவேசிக்க கூடாதபடிக்கு அவன் சிந்தனை மண்டலங்களை அடக்கி வைத்திருக்கிறானோ, அடைத்து வைத்திருக்கிறானோ, அந்த கிரியைகள் எல்லாம் புறப்படுத்தப்படுவதாக. உம்முடைய வசனம் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை வெளிப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஜனத்தை பரிசுத்த ஆவியானவர் சந்திப்பீராக. உம்முடைய ஜனத்தின் மேல உம்முடைய வார்த்தை வந்து இறங்குவதாக. உம்முடைய ஜனத்தின் மேல கர்த்தருடைய வசனம் வந்து இறங்குவதாக. ஆண்டவருடைய மகிமை வெளிப்படுவதாக. ஆண்டவருடைய பிரசன்னம் வெளிப்படுவதாக. ஆவியானவர் கிரியை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே, ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே எதிர் போராடுகிற எல்லா வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம். இந்த செய்தி வேளையை பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பெடுப்பீராக. உம்முடைய நல்ல நாமம் எங்கள் நடுவில் தொடர்ந்து மகிமைப்படட்டும். கர்த்தர் எங்களோட கூட பேசும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவரையும் மிகுந்த அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு வாரமும் ஆண்டவருடைய சமூகத்திற்கு வந்து அவரை துதித்து, அவரை ஆராதித்து, அவரை மகிமைப்படுத்தி, அவருடைய நாமத்துக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்துகிற உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், வேதனைகள், நெருக்கங்கள், இதையெல்லாம் நம்ம சந்தித்துதான் நம்முடைய கிறிஸ்தவ அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகிறோம். சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் நம்மளை ஆண்டவரை நெருங்க விடாமல் தடை செய்து விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையில வருகிற சில உபத்திரவங்கள் தேவனோடு கிட்டி சேரக்கூடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில சில எதிர் போராட்டங்களை அல்லது எதிர் நீச்சலை நமக்கு உண்டாக்கி விடுகிறது. அதிலே துவண்டு போகிற, சோர்ந்து போகிற நிறைய பேருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அவிந்து போன நிலைமையில இருக்கிறதை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பார்த்திருக்கிறோம், மற்றவருடைய வாழ்க்கையிலும் நாம் அதை பார்த்திருக்கிறோம். இந்த பரிசுத்த ஆராதனையில பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட பேச விரும்புகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு காரியத்துல அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கிற எனக்கு ஏன் அற்புதங்கள் நடக்கவில்லை? இன்னைக்கு நான் உங்க கூட பேச போகிற செய்திக்கு ஒரு தலைப்பை நீங்கள் எழுதி கொள்ள வேண்டுமானால், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கவில்லை? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் இல்லை? நான் எதிர்பார்க்கிற நன்மை, நான் எதிர்பார்க்கிற சுகம், நான் எதிர்பார்க்கிற விடுதலை, நான் எதிர்பார்க்கிற பொருளாதாரம், நான் எதிர்பார்க்கிற ஒரு விடுதலை எனக்கு ஏன் இல்லை? நான் வாரந்தோறும் கர்த்தரை ஆராதிக்கிறேன், ஆராதிக்கும்படி அவருடைய பரிசுத்த சமூகத்திற்கு வருகிறேன், என்னால் இயன்ற மட்டும் ஜெபிக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், எல்லாமே செய்யறேன். பட் ஏன் என்னுடைய வாழ்க்கையில இன்னும் நான் எதிர்பார்க்கிற ஒரு மாற்றம் இல்லை? கொஞ்ச கால பாடுகள் தான் என்று சொல்லி என்னுடைய பாடுகள் மற்றும் உபத்திரவங்களை நான் கடந்து போகிறேன். ஆனா என்னுடைய உபத்திரவங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிற மாதிரியே தெரியலையே, என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு இருக்கிற மாதிரியே தெரியலையே, என்னுடைய வேதனைகளிலிருந்து எனக்கு ஒரு மாற்றமே இல்லையே. ஒரு வருடம் ரெண்டு வருடம்னு பார்த்தா பல வருட காலம் அதே பிரச்சனை, அதே போராட்டம், அதே உபத்திரவம். இன்னும் எவ்வளவு காலம் நான் காத்திருக்க வேண்டும்? இன்னும் எவ்வளவு காலம் நான் அமர்ந்திருக்க வேண்டும்? என்னைக்கு என்னுடைய சூழ்நிலை மாறும்? என்னைக்கு என்னுடைய பிரச்சனை மாறும்? இந்த கேள்விகள் இல்லாத ஆவிக்குரியவர்களே இல்லை, கிறிஸ்தவர்களே இல்லை, அல்லது மனிதர்களே இல்லை என்று சொல்லலாம்.
சோ ஏதோ ஒரு விதத்துல அற்புதங்களை எதிர்பார்க்கிற, ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிற தேவ பிள்ளைகளோடு கூட இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் பேச வேண்டும் என்று விரும்புகிறார். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் இல்லை? ரொம்ப எளிமையான நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத சம்பவத்தை நான் உங்களுக்கு முன் காண்பித்து, அந்த சம்பவத்திலிருந்து அந்த மனுஷனுக்கு ஏன் அற்புதம் நடக்கல, எப்பொழுது அற்புதம் நடந்தது என்கிற காரியங்களை தியானித்து நீங்களும் நானும் இன்றைக்கு ஒரு புரிந்து கொள்ளுதலுக்குள்ளே வரப்போகிறோம். என்னுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்காமல் இருப்பதற்கு இதுதான் காரணம். என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்க்கிற மாற்றங்கள், நான் எதிர்பார்க்கிற நன்மைகள் எனக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற புரிந்து கொள்ளுதலுக்கு நம்மை விட்டு கொடுத்து தேவ சமூகத்திலே நாம் ஜெபித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களோடு கூட நாம் கடந்து செல்ல போகிறோம். சத்தமோ ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. யோசுவாவின் புத்தகம் அதனுடைய மூன்றாவது அதிகாரத்தினுடைய ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். யோசுவாவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யோசுவா ஜனங்களை நோக்கி,
யோசுவா ஜனங்களை நோக்கி,
உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள்,
உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள்,
நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார்.
நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இங்கே ஆவிக்குரிய நிலையை பற்றியும் பேசுகிறது, அற்புதங்களை பற்றியும் வசனம் பேசுகிறது. யோசுவா தன்னுடைய ஜனத்தை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாளைக்கு என்ன நடக்கும்? அல்ல வாய் திறந்து சொல்லுங்க, அற்புதம் நடக்கும். அப்போ பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒரு ஆவிக்குரிய நிலை. பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுதல் அப்படின்னு சொன்னா பரிசுத்தப்படுத்தப்படுகிற அல்லது பிரித்தெடுக்கப்படுகிற அந்த அனுபவம் மாத்திரம் அல்ல. நான் ஆவிக்குரிய ரீதியாக எல்லா காரியங்களையும் சொல்றேன். அப்ப இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய பிரகாரமாக ஏதோ ஒன்றை நான் செய்தால் நாளைக்கு என் வாழ்க்கையில என்ன நடக்கும்? அற்புதம் நடக்குது. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்குள் தான் நம்முடைய அற்புதங்கள் அடங்கி இருக்கிறது. ஆவிக்குரிய நிலையில நாம் வளரும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆவிக்குரிய பிரகாரமாக நமக்குள் உண்டாக்க வேண்டிய சில மாற்றங்களை நாம் நமக்குள் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான, குடும்பத்திற்கு தேவையான, நம்முடைய எதிர்காலத்துக்கு தேவையான அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறதை வேதவசனம் ரொம்ப அழுத்தமாக நம்மோடு கூட பேசுகிறது. இப்பொழுது நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய மூன்றாவது அதிகாரத்தை நீங்கள் திருப்பி வைத்துக் கொள்ளலாம். இந்த அப்போஸ்தல நடவடிக்கைகள் மூன்றாவது அதிகாரத்துல நாற்பது வருடமாக தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டது முதல் சப்பானியாய் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் செய்த அற்புதங்களை குறித்து இந்த வேத பகுதியில எழுதி இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்ல தெரிஞ்ச ஒரு வேத பகுதி தான். இவன் தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாக இருக்கிறான். அவன் சப்பானியா இருக்கிறதுனால அவனால அவனுடைய வயிற்று பிழைப்புக்கு அடுத்த காரியங்களுக்காக வேலை செய்யவோ அல்லது வருமானத்தை தேடிக்கொள்ளவோ முடியாத நிலையில அவன் கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல்ல உட்கார்ந்து பிச்சை கேட்கும்படிக்கு, பிச்சை பணத்தினாலே தன்னுடைய வயிற்றை கழுவும்படிக்கு அவன் கொண்டு வந்து அமர்த்தப்பட்டிருக்கிறான். சர்ச்சுக்கு வர்றவங்க போறவங்ககிட்ட எல்லாம் கை நீட்டி பணம் கேட்பான். அப்போ யாரெல்லாம் இரக்கத்து நிமித்தமாக அவர்களுக்கு அவனுக்கு பணம் கொடுக்கிறார்களோ அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் தன்னுடைய வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கிறான். சோ இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, நாற்பது வருஷமா அவன் சப்பானியா இருக்கிறான். எத்தனை வருஷமா பிச்சைக்காரனா இருந்தானே நமக்கு தெரியல. பட் ஒண்ணு தெரியும், பல வருட காலமாக அவன் பிச்சைக்காரனாக தான் இருக்கிறான். சரிங்களா? பல வருட காலமாக அவனுடைய பிரச்சனை மாறல, பல வருட காலமாக அவனுடைய சூழ்நிலை மாறல. இன்னைக்கு நீங்களும் நானும் சொல்றோம்ல, இத்தனை வருஷம் காத்திருந்துட்டோம், இத்தனை வருஷமாகி என் பிரச்சனை மாறல, என் சூழ்நிலை மாறலன்னு சொல்றோம்ல, அதே மாதிரிதான் அவனுடைய வாழ்க்கையிலும் பல வருட காலமாகியும் அவனுடைய பிரச்சனைகள் மாறவே இல்லை. ஒரு கட்டத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை பிரயோகித்து பேதுருவும் யோவானும் அவனை எழுந்து நட என்று சொன்ன பொழுது அவன் எழுந்து நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டே கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் அற்புதங்களை பெற்றுக்கொண்டான். இது அந்த அந்த தேவாலயம் இருந்த எருசலேம் பட்டணம் முழுவதிலும் எல்லாருக்குள்ளும் பிரசித்தமாயிற்று. அங்கிருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், நியாய சாஸ்திரிகள், வேத பாரகர்கள், தேவாலயத்துல மிக முக்கியமான பணியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற எல்லாருடைய கண்களும் பார்க்க இவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. இன்னைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வருகிறதற்கு ஏதுவாக பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட பேசி உங்க வாழ்க்கையில நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுகிற ஆவிக்குரிய நிலை அல்லது ஆவிக்குரிய வளர்ச்சி பெரிய அற்புதத்தை, பெரிய ஆசீர்வாதத்தை எல்லாருடைய கண்கள் பார்க்க உங்களுக்கு செய்ய போகிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பாருங்க, மலை பிரசங்கத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உன்னுடைய அறை வீட்டை பூட்டிக் கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. அப்படி நீ ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உனக்கு பலன் கொடுப்பாரா? எப்படி பலன் கொடுப்பாரா? வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நீ அந்தரங்கத்துல ஜெபம் பண்ணு, யாருக்கும் தெரியாம ஜெபம் பண்ணு, யாரும் பார்க்காத இடத்துல போய் புலம்பு, கதறு, கண்ணீர் விடு. ஆனா அந்தரங்கத்தை பார்க்கிற பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக அறை வீட்டை பூட்டிக் கொண்டு அழுது புலம்பி ஜெபிக்கிற உனக்கு அவர் பலன் கொடுக்கும் பொழுது யாருக்கும் தெரியாம உன் வீட்டுக்குள்ள வந்து, உன் அறை வீட்டுக்குள்ள வந்து அவர் உனக்கு பலன் கொடுத்துட்டு போக மாட்டாரு. அவர் உனக்கு செய்கிற அற்புதத்தை எல்லாருடைய கண்களும் பார்க்கும்படி செய்வார். எல்லாரும் அறிய அற்புதங்களை செய்வார். எல்லாரும் பார்க்க அவர் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இந்த இந்த சப்பானி, நாற்பது வருட சப்பானி, அவன் நிலைமை, அவன் காரியம், அவன் பிரச்சனை அந்த ஊர்ல இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. தேவாலயத்துக்கு வந்து போகிறவர்களுக்கு தெரியும். அதிலும் எத்தனை பேர் இவனை கவனித்து பார்த்தார்கள், எத்தனை பேர் இவனுக்கு பிச்சை போட்டார்கள் தெரியாது. ஆனா இவன் சுகமடைந்த பிறகு, இவன் அற்புதத்தை பெற்றுக்கொண்ட பிறகு, இவன் அற்புதத்தை பெற்றுக்கொண்டவன் என்கிற அந்த நிலைய, அந்த நிலைப்பாட்டை ஆண்டவர் எல்லாருக்கும் அறியப்படுத்தினார். அப்படியானால் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற அற்புதங்கள் எல்லாரும் அறியத்தக்கதான மேன்மையுள்ளதாக இருக்கும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. வாலிப தங்கச்சி மாதிரிலாம் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் யாருடைய கை உயருது, யாருடைய கை உயரலன்னு. ஓகே, நல்லா கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கர்த்தர் நல்லவர். கவனிங்க, இவனுடைய வாழ்க்கையில ஏன் அற்புதங்கள் நடக்கல, ஏன் அற்புதங்கள் நடக்கல, அது எப்பொழுது அற்புதங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி மூன்று மூன்று காரியங்கள். டைம் இருந்துச்சுன்னா நான்காவது காரியத்தை நம்ம பார்த்து ஆண்டவருடைய பிரசன்னத்துல நாம் ஜெபிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நம்பர் ஒன், முதலாவது காரியம், முதலாவது காரியம் ஆஹ் அப்போஸ்தல நடபடிகள் அந்த மூன்றாவது அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ
தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட
ஆ ஆ நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட
தேவாலய வாசலண்டையிலே வைப்பார்கள்.
தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். இவன் எங்க உட்கார்ந்து இருந்தானா? ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு வாரமும் இல்ல, நாடோறும் ஒவ்வொரு நாளும் எங்க உட்கார்ந்து இருந்தானா? எல்லாரும் சொல்லுங்க, எங்க உட்கார்ந்து இருந்தானா? தேவாலயத்தினுடைய வாசல்ல கொண்டு வந்து இவனை வச்சான். இவன் அங்கதான் இருக்க விரும்பினான். ஏன் இவன் வாழ்க்கையில அற்புதம் இல்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, கவனிங்க, ஆலயத்தை அல்ல, ஆலயத்தின் வாசலையே விரும்பினான்.
நம்பர் ஒன், முதலாவது காரியம், ஆலயத்தை அல்ல, எதை விரும்பினா? ஆலயத்தினுடைய வாசல்ல இருக்கிறதையே தெரிந்து கொண்டான். ஆலயத்துக்குள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. ஆலயத்துக்குள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படி வந்து நிற்கிறாங்க. ஆலயத்துக்குள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அங்கே வேத பாரகர்கள் வேத வசனங்களை எடுத்து வாசிக்கிறதை கேட்கிறார்கள். ஆலயத்துக்குள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஆலயத்தினுடைய பிரசன்னத்துல களிகூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவனுக்கு ஒரு நாள் கூட என்னை ஆலயத்துக்குள்ள கொண்டு வந்து உட்கார வைங்க, நான் ஆலயத்துக்குள்ள கர்த்தரை ஆராதிக்கிறதையும் கர்த்தருடைய வசனம் வாசிக்கப்படுகிறதையும் கர்த்தருடைய ஊழியம் அங்கே நடக்கிறதையும் நான் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கூட இவனுக்கு விருப்பம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆலயத்துக்குள்ள வந்தா யாரும் இவனுக்கு என்ன பண்ண மாட்டாங்க? சொல்லுங்க வாயை திறந்து, யாரும் பிச்சை போட மாட்டாங்க. ஆலயத்துக்குள்ள வந்தா இவனுடைய வயிற்று பிழைப்புக்கான வருமானம் கிடைக்காது. ஆலயத்துக்குள்ள வந்தா இவனுக்கு யாருமே எந்த விதமான நன்மையையும் செய்ய முடியாது. எல்லாரும் கர்த்தரை ஆராதிச்சிட்டு இருப்பாங்க, இவனையும் கர்த்தரை ஆராதிக்க உற்சாகப்படுத்துவாங்க. எல்லாரும் கர்த்தருடைய வசனம் வாசிக்கப்படுகிறதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இவனும் வசனம் கேட்டுக்கிட்டு தான் இருக்க முடியும். ஆனா இவனுக்கு பணம் காசு கிடைக்காது அப்படின்னு சொல்லி இவன் என்ன விரும்பினா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்ச்சினுடைய வாசல்ல இருக்கிறதை தெரிந்து கொண்டான். அப்பதான் சர்ச்சுக்கு வர்றவங்க போறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? போகும்போதும் வரும்போதும் சொல்லுங்க, தர்மம் பண்ணிட்டு போவாங்க, ஏதாவது காசு கொடுத்துட்டு போவாங்க, பிச்சை போட்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி இவன் ஆலயத்தை அல்ல ஆலயத்தின் வாசலையே தெரிந்து கொண்டான். நம்பர் ஒன், முதலாவது காரியம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற அற்புதங்கள் நடக்காமல் இருப்பதற்கு காரணம் விரும்புகிற நன்மைகள், ஆமென், நம்ம நம்ம காத்து கொண்டிருக்கிற அந்த மாற்றங்கள் நமக்கு வராமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கும் நம்ம ஆலயத்தை அல்ல ஆலயத்தினுடைய வாசல்ல இருக்கிறதையே தெரிந்து கொண்டேன். என்ன Pastor சொல்றீங்க? காலையில வந்த உடனே செருப்பெல்லாம் வெளியே கழட்டி விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா சர்ச்சுக்குள்ள ஓடி வந்து சர்ச்சுக்குள்ள தானே உட்கார்ந்து இருக்கிறேன், ஆலயத்துக்குள்ள தானே உட்கார்ந்து இருக்கிறேன், நான் எங்க ஆலயத்தினுடைய வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு வேளை கேட்கலாம். ஆலயத்தின் வாசல் என்பது எதை குறிக்கிறது? உலக சிநேகத்தை குறிக்கிறது. ஆலயத்தினுடைய வாசற்படியில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன அர்த்தம்? ஆலயத்துக்குள்ளதான் இருக்கிறோம், ஆனா இன்னும் எதோடு கூட கனெக்ட்ல இருக்கிறோம்? உலக சிநேகத்தோடு, உலகத்தின் ஆவியோடு, உலக இச்சைகளோடு, உலக சம்பாத்தியங்களோடு, உலகத்திற்கடுத்த ஆசீர்வாதங்களை விரும்பினவர்களாக லௌகீகத்தோடு கூட இணைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் இல்லை. கவனிங்க, பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு வரும்பொழுது இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட அப்படின்னு சொன்ன பொழுது அவன் எழுந்து நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டே தேவனுடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தானே. நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒருவேளை கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள வந்து கர்த்தரை ஆராதிக்கணும்னு அவன் உட்கார்ந்திருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா, என்றைக்காவது ஒரு நாள் இயேசு அவனுக்கு அற்புதம் செஞ்சிருப்பார்.
ஆமென் சொல்லுங்க. ஏன் கேட்டீங்கன்னா, வேதத்துல பல இடங்களில இயேசு தேவாலயத்திற்குள்ள வந்த பொழுது அந்த தேவாலயத்துல ஓய்வு நாளில இருந்த பதினெட்டு வருஷ கூனி ஆண்டவர் சுகப்படுத்தினார். அந்த தேவாலயத்துல கை சூம்பி போன ஒரு மனுஷன் இருந்தார். அவனை எந்திரிச்சு நடுவே நிற்க சொல்லி அவனை ஆண்டவர் சுகப்படுத்தினார். தேவாலயத்துக்குள்ள வந்த அநேகரை கர்த்தர் சுகப்படுத்தி இருக்கும் பொழுது இவனும் தேவாலயத்துக்குள்ள வந்தானா? இதற்கு முன்பு கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டு காலங்கள் இந்த தேவாலயத்துக்கு பலமுறை போக்குவரவாக இருந்த இயேசு என்றைக்காவது ஒரு நாள் அற்புதம் செய்திருப்பார். ஒரு சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. பட் இவனுக்கு அற்புதம் நடக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இவன் தேவாலயத்திற்குள்ள பிரவேசிக்கல. தேவாலயத்தினுடைய வாசல்ல இருந்து உலகத்தினால் தனக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்களுக்காக அமர்ந்திருந்தான். உலகத்தினால் தனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளுக்காக காத்திருந்தான். இன்னைக்கு நாம் நீங்களும் நானும் சர்ச்சுக்குள்ளதான் இருக்கிறோம், கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளதான் வந்திருக்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்கணும்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். ஆனா இன்றைக்கும் நிறைய பேருடைய இருதயம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்திற்கடுத்த காரியங்களில, உலகத்தினுடைய இச்சைகளில, உலக மேன்மைகளிலே சிக்கி சிறைப்பட்டு கிடக்கிறோம். இந்த உலகத்திற்கு அடுத்த ஆசீர்வாதங்களிலேயே நம்முடைய இருதயம் இணைக்கப்பட்டு போய் இருக்கு. உண்மையா மனசாட்சியை தொட்டு நீங்க நீங்க உங்களை நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க, நம்மள எத்தனை பேருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணுங்கிறது அதிக ஆசையா இருக்குது? நம்மள எத்தனை பேருக்கு அதிகமா பணங்காசு சம்பாதிக்கணுங்கிறது ஆசையா இருக்கு? ஒருவேளை நீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனா உங்க மனசாட்சியை கேட்டு பாத்தீங்கன்னா நீங்க சொல்ல முடியும், நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றதை விட எதை அதிகமா விரும்புறேன்னா, நல்லா சம்பாதிச்சிடணும், நிறைய பணம் காசை கண்ணுல பாத்திரணும், சொந்த வீட்டை வாங்கிடணும், சொந்தமா ஒரு வாகனத்தை வாங்கிடணும், எப்படியாவது ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடும். இதுக்குதான் நம்ம என்ன பண்றோம்னா கடுமையான பிரயாசங்களை எடுக்கிறோம், கடுமையான முயற்சிகளை எடுக்கிறோம். சொந்தக்காரங்களுடைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும் பொழுது நம்ம லீவ் போட்டு போறோம். காது குத்து, கல்யாணம், அல்லது ஒரு கருமாதி, அல்லது வேற ஏதாகிலும் பிரச்சனை, அல்லது வேற ஏதாகிலும் ஒரு காரியம் அப்படின்னு சொன்னா லீவ் போட்டு நம்ம வீட்டுல உட்காரோம். லேசா தலைவலி, லேசா வயிற்று வலினா உடனே லீவ் போட்டுறோம். ஆனா சர்ச்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருகிறதற்கு ஏதுவாக ஒரு விசேஷித்த கூட்டம் நடக்குது, ஒரு ஜெபம் நடக்குது அப்படின்னு சொன்னா நம்மளால என்ன பண்ண முடியலன்னா அதுக்கு வர முடியல. ஏன் வர முடியல அப்படின்னு சொன்னா, நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சியை விரும்புறதை காட்டிலும் உலகத்திற்கு அடுத்த காரியங்களை அதிகமா விரும்புகிறோம். நம்ம ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் நம்முடைய இருதயம் அங்கதான் இருக்குது. ஒருவேளை நம்மனால நம்முடைய வேலை, நம்முடைய வருமானத்திற்கு அடுத்த காரியம், நம்முடைய காலேஜ், நம்முடைய ஸ்கூலு, அங்கிருந்து நம்மனால வெளியே வர முடியல. சர்ச்சில் நடத்திருக்க நடத்தப்படுகிற ஒரு விசேஷமான கூட்டத்துல, ஒரு விசேஷமான ஜெபத்துல நம்மளால வர முடியல அப்படின்னு சொன்னா அது ஆண்டவருடைய பார்வைக்கு நியாயமா இருக்குமானால் அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது.
ஆனா நம்மள நிறைய பேருக்குள்ள என்ன இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தை விட்டுட்டு தேவனோடு கனெக்ட் ஆக முடியல. உலக காரியங்களை விட்டுட்டு தேவனோடு இணைக்கப்பட முடியல. நம்ம இன்னும் உலக ஆவியிலே தான் இருக்கிறோம், உலக சிநேகத்திலேயே தான் இருக்கிறோம். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில இன்றும் அற்புதங்கள் நடக்காமல் இருக்கிறது. அற்புதம் நடக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான முதலாவது காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக காரியங்களை விட்டுட்டு ஆண்டவர் பக்கமாக திரும்பணும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நம்முடைய பிரயாசங்களினாலே, நம்முடைய முயற்சிகளினாலே நம்முடைய பலன் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் தருகிற நன்மை, ஆண்டவர் தருகிற மேன்மை, ஆண்டவர் தருகிற உயர்வு நம்முடைய பிரயாசங்களினாலே நமக்கு கிடைக்க பெறுகிறத விட அதிக பலன் உள்ளது, அதிக ஆசீர்வாதமானது. நம்ம நம்ம அதை அறியாம அல்லது அதை அடைய முற்படாம நம்ம உலகத்திற்கடுத்த காரியங்களையே விழுந்து கிடக்கிறோம். நல்லா கவனிங்க, சில விஷயங்களை பிராக்டிக்கலா நான் உங்களுக்கு சொல்லிட்டு ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு நேரா போக போகிறோம். உலக காரியங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா வேதத்துல நிறைய பேரு உலகத்திற்கு அடுத்த காரியங்களில தங்களை விட்டு கொடுத்தது உண்டு. அப்போஸ்தலர் நாட்களிலே தேமா என்கிற ஒருவனை குறித்து, தேமா என்கிற ஒரு ஊழியனை குறித்து வேதம் பேசுகிறது. அவனை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவன் இந்த பிரபஞ்சத்தின் மேல நம்பிக்கை வைத்து, இந்த உலகத்திற்கு அடுத்த காரியங்கள் மேல நம்பிக்கை வைத்து தேவனை விட்டு விலகி போனானா. ஊழியக்காரன் தான், அப்போஸ்தலரோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சீஷன் தான். ஆனா உலகத்து மேல நம்பிக்கை வச்சு தேவனை விட்டுட்டதுனால அவன் அந்த அப்போஸ்தலர்களுக்குரிய மேன்மையை இழந்துட்டான், அப்போஸ்தலர்களுக்குரிய நன்மையை இழந்துட்டான், அப்போஸ்தலர்களுக்கு கர்த்தர் வைத்திருந்த ஆசீர்வாதங்களை இழந்துட்டான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் நம்ம இழந்து கொண்டிருக்கிறோம். நமக்கே தெரியல, நம்ம வீட்டுல காசு பணம் கொஞ்சம் பெருகுதுங்கிறதுனால நான் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லவே இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய ஊழியக்காரனா உங்களுக்கு சொல்றேன், உங்க ஆவிக்குரிய நிலை உயராமல் உங்கள் வாழ்க்கையிலே பெருகுகிற எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடையாது. அல்லேலூயா. என் வாழ்க்கை ஆசீர்வாதம் கூடுது, அத்தோடு கூட என்னுடைய ஆவிக்குரிய நிலையும் பெருகுது. முன்னெல்லாம் நான் இப்படி ஜெபிக்க மாட்டேன், இப்பெல்லாம் நல்லா ஜெபிக்கிறேன். முன்னெல்லாம் நான் வேதத்தை இவ்வளவு நேரம் வாசிக்க மாட்டேன், இப்பெல்லாம் நல்ல வேதத்தை வாசிக்கிறேன். முன்னெல்லாம் தேவனுடைய ஆலய ஆராதனைக்கு ரொம்ப லேட்டாவா தான் போயிட்டு இருப்பேன், ஆனா இப்ப ஆசீர்வதிக்கப்பட ஆசீர்வதிக்கப்பட பரிசுத்த ஆவியார் என் கூட பேசுறாரு, நேரமே போய் கர்த்தருடைய ஆலயத்துல உட்கார்ந்துடுறேன். முதல்ல எல்லாம் சண்டே சர்வீஸ்க்கு மட்டும்தான் போவேன், இப்ப சர்ச்சில் எப்ப கூட்டம் வச்சாலும் போகிறேன். முதல்ல எல்லாம் நான் வந்து ஒரு நாள் முழுவதும் தேவனை பற்றிய அந்த தியானம் எனக்குள்ள இருக்காது, ஆனா இன்னைக்கு நாள் முழுவதும் கர்த்தர் தான் என்னுடைய தியானமா இருக்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுடைய உள் மனதுல ஆழ் மனதுல இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம் அது நிச்சயமாகவே கர்த்தர் தந்தது. ஆமென், அல்லேலூயா. இது இல்லாம நம்முடைய உலக பிரயாசங்களினால லூக்கா ஐந்தாவது அதிகாரத்துல பேதுரு சொல்றாரு, ரா முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை.
ராத்திரி முழுவதும் பிரயாசம், ராத்திரி முழுவதும் வலைவீச்சு, ராத்திரி முழுவதும் படகுல பயணம், மீன் பிடிப்பதற்காக பலவிதமான முயற்சிகள், யுக்திகள். ஒரு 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 சரித்திர ஆசிரியர் சொல்றாரு, ஒரு நாள் ராத்திரியில மட்டும் மீன் கிடைக்காம போயிருந்ததுன்னா பேதுரு இவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணிருக்க மாட்டார். பேதுருவுக்கு அந்த